Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கடவுகாத்த ஐயனார் துணையோடு
ஆண்டார் கொட்டாரம் தங்க கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்கள்
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அனை இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது எல்லை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். காடனேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடை மேனியா, கருமைகிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கலாம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவு காத்த ஐயனார் ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் நினைவாக பாலா AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களா ஐயனார் சுவாமி ஆட்டுவியா 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று இதுதானே போடுற முடியும். என்ன அப்படி பண்றீங்க?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடுநேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஆண்டார் கொட்டாரம் தங்க கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா கந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா
வீரர்களே களம் இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் இருந்து பார்ப்போம். காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கேம ஓக்கேம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா.
9 வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்,
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 6 நிமிடங்கள் முடிவுற்றது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது காதர் பாட்ஷா சார்பாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீர,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா?
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக்கிற்கு பெருமை சேர்த்திடவா?
கடவுள் காத்த ஐயனார் துணையோடு ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இந்த மாட்டிற்கு இன்றைய தினம் நடைபெறக்கூடிய சுற்றில் சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு கோழிக்குடி இளமனூர் ஐயா வெள்ளை கீதாரி நினைவாக ரமேஷ் கீதாரி வழங்கும் ஒரு கடமாட்டு கன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆமா, சீக்கிரம் கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு அந்த காளைக்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி இளமனூர் ஐயா வெள்ளை கீதாரி நினைவாக ராஜேஷ் கீதாரி சார்பாக ரமேஷ் கீதாரி சார்பாக ஒரு கடமாற்று கண்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இருவிழி ஆட்டமா?
பழவில்லி நோட்டமா?
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா வரதல்லை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாகை வாய்க்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காளைக்கு சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜோதி அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழா குழு அறிவிக்கின்ற பரிசுகளையும் பெறப்போவது காளையா காளையர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
எழுதாம விட்டியா?
மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்று களம் காணக்கூடிய அனைத்து காளைகளுக்கும் நாற்காலி சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருப்பவர் நமது மண்ணின் மைந்தன் மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் முத்தையா அவர்கள் நாற்காலி அனைத்து மாட்டிற்கும் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன எழுதுங்க. என்ன நான் கோயிலை பிடிச்சிட்டு போயிருவேன். அண்ணன் கொண்டு நான் கோயிலை பிடிச்சிட்டு போயிருவேன். ஆமா, இல்ல இப்ப ஏத்திட்டு போனது வீட்டுல கொண்டு வைக்கலாம்.
இன்று நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் மஞ்சு விரட்டு திருவிழாவிலே சிறந்த காளையாக தேர்வு செய்யக்கூடிய காளைக்கு பொட்டப்பனையூர் யாதவர் ராம்குமார் வழங்கும் MR முத்துக்குரு சார்பாக கிடைமாட்டு கன்று ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டு சிறந்த காளைகள் தேர்வு செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கோழிக்குடி இளவனூர் ஐயா வெள்ளை கீதாரி நினைவாக ரமேஷ் கீதாரி அவர்கள் ஒரு கிடைமாட்டு கன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜோதி அவர்கள் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம நோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம நோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான. அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டினீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா வரதெல்லை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் Karuppayurani Latchu Bharathi brothers SMK Abinash
கடைசி 5 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
Naduvanur Muthalamman கோவில் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு INR Kaliamman குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள கோழிக்குடி பிரசாந்த் மாமா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
தம்பி முட்டிடக்கூடாது, முட்டிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்ச கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது.
பைனான்ஸ் பிரசாந்த் மாமா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
தம்பி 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 யாரும் முட்டக்கூடாது. தம்பி மத்தெல்லாம் உட்காருங்க, உட்கார்ந்துருங்க, யாரும் முட்டிடக்கூடாது. மாடு முட்டுனா மாடு வெட்டி விட்டு அறிவிச்சிருவேன். பஸ் வார்த்தை தான்.
அண்ணே வசூல் பஸ் வீட்டு போறேன்.
காயம்பட்ட வீரரை கொஞ்சம் மெடிக்கல் பாயிண்ட் அழைச்சிட்டு போங்கப்பா.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
மாடை முட்டிடக்கூடாது, எக்காரத்தை கொண்டு முட்டிடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சக்கூடாது, கொம்பை பிடிச்சாடக்கூடாது.
இன்னி ஒரு இரவு முன்னாடி மாட்டு ஆளை வெற்றி பெற்றா இருக்கிறோம். நல்ல கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டிடல் மேனியா.
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
அண்ணே மாடு மேல ஜம்ப் அடிச்சா டைரக்டா தும்முலுக்கு போய்க்கோங்க, டைரக்டா தும்முலுக்கு போய்க்கோங்க.
கடைசி 3 நிமிடம். அடுத்ததா தப்பு பண்ணா மாடு வெட்டி விட்டா விழா கமிட்டி சார்பா அறிவிக்கப்படும். ஒரு ஆள் இறங்கிக்கிற சொல்லிட்டேன், நீங்க இறங்காது நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இறங்குறவ சொல்லிட்டு இறங்கிக்கிறங்க. சீட்டை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ஆண்டார் கொட்டாரம் தங்க கோனார் பாலா சார்பாக AKS நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான கடைசி 2 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம், 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசு இலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சப்ஸ்டியூட்.
விட்டுருங்க, மாட விட்டுருங்க.